அன்பான சகோதரர்களே, பல்வேறு பாக்கியங்களை பெற்றுத்தரக்கூடிய ஜும்மாவுடைய தினம், இந்த நல்ல தருணத்தில் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படக்கூடிய நாளில் நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். இதில் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளில் உயர்ந்த பண்பான மன்னிப்பு என்பதுதான். மன்னிப்பு அப்படின்னோடனே நாம நினைக்கிற மாதிரி மன்னிப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமூகத்துல வழங்கலை. அவங்க கொடுத்த அந்த மன்னிப்பு எல்லாமே நமக்கு பல பாடங்களை சொல்லி தருகிறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த பண்பு, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுக்க கொடுக்க வேண்டிய செல்வங்களை தாண்டி, மற்ற நட்புகளை தாண்டி ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்தில் எதிர்பார்ப்பது இந்த மன்னிப்பு தான். நாம் ரப்பிடத்திலே எப்பொழுதும் காத்து கிடக்கின்றோம், அல்லாஹ் எப்படியாவது நமக்கு மன்னிப்பு வழங்கிவிட வேண்டும் என்று. நம்மில் எல்லா மனிதர்களும் பாவம் செய்வோம், நபிமார்களும் பாவம் செய்வாங்க. நபிமார்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கும் நாம் செய்யக்கூடிய பாவத்திற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் என்னவென்றால், நபிமார்களிடத்திலே பெரும் பாவம் இருக்காது, ஜினா இருக்காது, ரிபா இருக்காது, அதே மாதிரி அவங்கள்ட்ட ஷிர்க் இருக்காது, இந்த மாதிரி பெரும் பாவங்கள் இருக்காது. மனிதன் என்கின்ற அடிப்படையில் இயல்பான சின்ன சின்ன தவறுகள் வந்துவிடும், ஒரு ஒரு ஏதோ ஒரு வரம்பு மீறுதல் வந்துவிடும். ஆனால் நாம் இயல்பாகவே ஏதோ ஒரு பெரும் பாவத்தின் பக்கம் தள்ளப்பட்டு கொண்டே இருப்போம். நாம் முழுமையாக பாதுகாக்கப்பட்டோம் என்றால் அல்லாஹுடைய மிகப்பெரிய நாட்டம், அல்லாஹுடைய மிகப்பெரிய நாட்டம், அல்லாஹுடைய உதவி இல்லாமல் பாவத்திலிருந்து மீளுதல் என்பது கிடையவே கிடையாது. அப்ப நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்புக்காக ஏங்கி கிடக்கின்றோம். நீங்க இயல்பாக பாருங்க, காலையில ஃபஜ்ர் தொழுகையிலிருந்து இரவுல இஷா தொழுகை, வித்ர் தொழுகை வரைக்கும், கடைசி தொழுகையாக வித்திரை முடிக்கின்ற வரைக்கும் ஒவ்வொன்றையும் அல்லாஹும்ம பாயித் பைனி அப்படிங்கிற அந்த பிரார்த்தனையை ஓதுறோம். அதுக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? அல்லாஹும்ம பாயித் பைனி ஓ பைன ஹத்தாயாய, என்னுடைய குற்றங்களையும் என்னையும் என்ன செய்ய, என்னுடைய பாவங்களையும் தூரமாக்குறப்பே. அது முழுக்க முழுக்க பாவ மன்னிப்புக்கான ஒரு துவா தான் அது. அந்த அல்லாஹும்ம பாயித் பைனி அப்படிங்கிற அந்த பிரார்த்தனை ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்களே, தக்பீர் கட்டணும்னு ஓதணும்னு சொல்லி, அது முழுக்க முழுக்க பாவ மன்னிப்புக்காக சொல்லி கொடுக்கப்படக்கூடிய பிரார்த்தனை தான். அப்ப ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்புக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல இறைஞ்சு கொண்டே இருக்கிறோம். தொழுது முடிஞ்ச உடனே அல்லாஹு அக்பர்னு சொல்லிட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ன செய்யறோம், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுறோம். எல்லா நேரங்கள்லையும் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் மனிதர்களுடைய விஷயத்தில் என்று வரும் பொழுது நம்மை நாமே என்ன செய்யறோம், நம்மளுடைய கர்வத்தின் காரணமாகவோ நம்முடைய மமதை, நம்முடைய பெருமை, நான் ஒரு காலத்திலும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று நம்மை நாமே கட்டுப்படுத்திக் கொள்ள, தங்களை தாங்களே கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய மக்களாக இன்றைக்கு உருவாகி இருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, இந்த தருணத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்வில் நடந்த நிகழ்வுகள் இருக்குது பாருங்க. ஒவ்வொன்றும் முத்து முத்தான நிகழ்வுகள். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய அந்த வாழ்வியல் வரலாறு என்பது, அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளவு தூரம் இறங்கி போய் மன்னிப்பு கேட்கிறாங்களா, இவ்வளவு தூரம் மன்னிச்சு விட்டுருக்காங்களா? மன்னிப்பு கேட்க வர மாட்டாங்க, எங்களை மன்னிச்சு கொடுங்க அப்படின்லாம் கேட்க வர மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய தூதரா போய் என்ன செய்யறாங்க? மன்னிப்பு வழங்குறாங்க. அப்ப இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய தூதருக்கு எல்லா வகையிலும் இடையூறு செய்தவர்கள் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல மன்னிப்பை வாங்கி இருக்கிறார்கள். அப்ப நீங்க கவனிக்கணும், இந்த உலகத்துல நம்ம வாழும் பொழுது நமக்கு அநீதி இழைக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் பரவலாக இருந்து கொண்டே இருப்பார்கள். நம்முடைய சகோதரர்களாக, நண்பர்களாக நண்பர்களாக இருந்து கொண்டே இருப்பார்கள். அந்த இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு, இப்படி நமக்கு தீங்கிழைக்கக்கூடியவர்களுக்கு இவர்களிடத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் வழிகாட்டுகிறது. உங்களுக்கு ஒருவர் தீங்கிழைக்கிறார், தீங்கிழைக்கக்கூடியவரிடத்திலே நீங்கள் ஒரு இரையச்சமுடையவராக, ஒரு மூமினாக நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுடைய மார்க்கம் வழிகாட்டுகிறது. ஒரு மூமின் என்றால் அவன் இப்படித்தான் இருப்பான் என்று அல்லாஹுடைய மார்க்கம் நமக்கு என்ன செய்து அடையாளப்படுத்தி காட்டுகிறது. அதுல நீங்க நல்லா பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, அழகிய நன்மைகளை கொண்டே தீமையை தடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். அல் குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க தீமையை எப்படி தடுக்கணும் அப்படின்னு சொன்னா அழகிய நன்மையை கொண்டுதான் தடுக்கணும். அதே மாதிரிதான் உங்களுக்கு தீங்கிழைத்தவர்களை நீங்கள் எப்படி அவர்களிடத்திலே நடந்து கொள்ள வேண்டும் என்றால் அழகிய முறையிலே மன்னிப்பை வழங்கிதான் நடந்து கொள்ள வேண்டும். அந்த மன்னிப்பை வழங்காததினுடைய விளைவு இன்னைக்கு சமூகத்திலே எவ்வளவு பெரிய பிளவுகளை நாம் சந்தித்திருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம பார்க்கக்கூடிய வரலாற்றுல ஒவ்வொரு மனிதர்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் நினைத்தால் அந்த இடத்திலேயே அவர்களை கொலை செய்து விடலாம். அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தியவர்கள் கஷ்டத்தை ஏற்படுத்தியவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செய்யல. அவங்க மன்னிப்புன்னு வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, மன்னிப்பை வழங்குகின்றார்கள். அதுல முக்கியமான நபர் யாருன்னு சொன்னா அபு சுஃபியான் அவர்களுடைய மனைவி. அபு சுஃபியானும் அபு சுஃபியானுடைய மனைவியும். அபு சுஃபியான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்கா வெற்றியின் பொழுது மக்கமா நகரத்துக்குள்ள போறாங்க.
மக்கமா நகரத்துக்குள்ள போனா எதிரிகள் எல்லாம் வெளியே சென்று விடுகிறார்கள். யார் வேறு வழி இல்லாமல் சரணடைகிறார்கள் என்றால் அந்த மக்கமா நகரத்திலே வாழ்ந்த முக்கியஸ்தர்கள். இவங்க எல்லாரும் சரணடைகிறாங்க. ஒருத்தர் ஒருத்தரா வந்து சரணடைகிறாங்க. அல்லாஹுடைய தூதருடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதுல அபு சுஃபியான் இருக்கிறார் பாருங்க. பத்ர் களத்தை வந்து பத்ர் களத்துல முக்கியமான நபர். பத்ர் களத்தை அபூஜஹலும் அபூலஹபும் ஏற்படுத்தினார்கள் என்றாலும் கூட பத்ர் களத்திலே அவருடைய பங்களிப்பு என்பது யாரு? இந்த அபூ சுஃபியானுடைய பங்களிப்பு என்பது மிக மிக முக்கியமானது. இஸ்லாத்திற்கு எதிராக, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு எதிராக, முஸ்லிம்களுடைய சொத்துக்களுக்கு எதிராக முதல் நபராக களமாடியவர் அபூ சுஃபியான். இவர் இப்ப ஃபத்தஹ் மக்கால மக்கா வெற்றியின் பொழுது இஸ்லாத்தை தழுவுகிறார். இஸ்லாத்தை இவர் தழுவுறது, இவர் தழுவக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹுடைய தூதர் அவர் பார்த்து என்ன சொ- அல்லாஹுடைய தூதருக்கு ஒரு வகையில் அவர் என்னது, அவர் ஒரு சொந்தம், இரத்த பந்தம் அவரு. அப்ப அல்லாஹுடைய தூதர் அவரை அந்த இடத்துல மன்னிச்சு என்ன செய்யறாங்க, விடுறாங்க.